இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனோஜ் நாயின் ஓனருக்கு ஃபோன் பண்ண அவர் வந்து ஜீனோ என்ன விட்டு போயிட்டதாக சொல்கிறார். இதனால் ஜீனோ செத்து விட்டதாக மனோஜ் வந்து அழுது புலம்புகிறார். மேலும் வந்து அண்ணாமலை இந்த வருடம் மட்டுமே அநேகமானோர் நாய் கடித்து இறந்ததாக சொல்லி மேலும் பயமுறுத்துகிறார். அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்த முத்து ஜீனோவின் ஓனருக்கு மீண்டும் ஃபோன் பண்ணி விவரத்தை வந்து கேட்க அவர் நாய் காணாமல் போய் உள்ளதாக சொல்கிறார். அதற்கு பிறகு மனோஜ் வந்து சற்று நிம்மதி அடைகிறார். அந்த நேரத்தில் ரோஹிணிக்கு மகேஷ் போன் பண்ணி கிறிஸ் மீண்டும் வந்து அடம் பிடிப்பதாகவும் அவரை எங்கேயாவது கூட்டிட்டு போய் சமாளிக்குமாறு சொல்கிறார். இன்னொரு பக்கம் மீனா செல்லும் வழியில சத்யாவை சந்திக்கிறார். இதன் போது அவருடைய பிசினஸ் கல்யாணம் பற்றி பேசிவிட்டு செல்லும் போதும் அங்கு வந்து கிறிஸை ஒருவர் அழைத்து செல்வதை கவனிக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் கிறிஸை பின்தொடர்ந்து ஓடி செல்ல காருக்குள்ளே இருந்த ரோஹிணி மீனா ஓடி வருவதை பார்த்து விடுகிறார். இதனால் வந்து காரை வேகமாக எடுத்து சென்று விடுகிறார். மறுபக்கம் மோட்டார் பைக்கில் மூன்று பேர் வந்து ஹெல்மெட் அணியாமல் செல்கிறாங்க. இதை பார்த்த அருண் அவர்களை வந்து பின்தொடர்ந்து அவர்களை பிடிக்க குறித்த ரவுடிகள் அருணை அடித்து விட்டு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் முத்து வந்து அருணை காப்பாற்றுகிறார். ஆனால் அருண் அவருக்கு நன்றி சொல்லாமல் சென்று விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.